மிக முக்கியமாக ஒரு வரலாற்று சிறப்பை உணர்த்துகின்ற இடமாக இது இருக்கிறது. அப்படி என்ன வரலாற்று சிறப்பு மிக்க இடம், உள்ளே சென்று பார்க்கலாம் வாருங்கள். மௌரிய பேரரசை நிறுவிய அசோக சக்கரவர்த்தியின் பாட்டன் சந்திரகுப்த மௌரியன் உற்ற தோழன் பத்ரபாகு முனிவர் கர்நாடகா வந்த அவரின் பொற்பாதங்கள் இங்கே வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. வடபுலத்தில் கடும் பஞ்சம் ஏற்படும் என்று ஜெயின முனிவர்கள் கருதியதால் அங்கிருந்து 8000 பேருக்கு மேலாக தெற்கு நோக்கி வந்ததன் அடையாளமாக இது விளங்குகிறது. வரலாற்று ஆசிரியர்கள் மிக முக்கியமாக குறிப்பிடுவது இந்த ஸ்ருதகேவலி பத்ரபாகு முனிவரைத்தான். அவரின் இது குடவரை கோவிலாகவும் தெரியவில்லை. ஆனால் பெரிய பாறையின் அடியே மிக அழகாக வடிவமைத்து இந்த பாதத்தை வடிவமைத்திருக்கிறார்கள். சுற்றி கருங்கல்லான சுவரை அந்த இடங்களெல்லாம் இட்டு நிரப்பி அழகாக குடவரை கோவில் போலவே அருமையாக இதை வடிவமைத்திருக்கிறார்கள். வரலாற்று சிறப்புமிக்க இந்த இடத்தை காண்பதில் மகிழ்ச்சியும் பெருமையும் கொள்கிறோம்.